அனைவருக்கும் வணக்கம். நான் சொசியத்தே ப்ராக்ரஸித் பள்ளி ஆசிரியை திருமதி ஆர். சரஸ்வதி. எங்கள் பள்ளியில் 2025-26ஆம் ஆண்டிற்கான விஜயதசமி அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கும் இவ்வேளையில் எங்கள் பள்ளியின் சிறப்பு அம்சங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Societe Progressiste Government Aided High School. நூற்றாண்டு பழமை வாய்ந்த எங்கள் பள்ளி புதுவையின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. எங்கள் பள்ளியின் சிறப்பு அம்சம் சிறந்த கல்வி குறைந்த கட்டணத்தில். ஆமாங்க, குறைந்த கட்டணத்தில் சிறந்த கல்வியை அளித்து கொண்டிருப்பது தான் எங்கள் சொசியத்தே ப்ராக்ரஸித் பள்ளி. எங்கள் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச மதிய உணவு, பால், சிறுதானிய வகை ஸ்நாக்ஸ், இலவச ரெயின்கோட், இலவச மிதிவண்டி, இலவச நோட்டு புத்தகங்கள், புத்தகங்கள் போன்ற பல வகையான சலுகைகளை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்கள் மாணவர்கள் சிறந்த வகையில் படிப்பதற்கான காற்றோட்டமான சுற்றுச்சூழல் கொண்ட வகுப்பறைகள், ஆர்ஓ வாட்டர் ஃபெசிலிட்டி, தூய்மையான டாய்லெட் வசதி, library, science lab, audio visual room போன்ற பல வகையான சிறப்பு அம்சங்களை எங்கள் பள்ளி பெற்றிருக்கிறது. எங்கள் மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குகின்றனர். Athletes, carrom, chess, kho kho, volleyball போன்ற பல வகையான விளையாட்டுத் துறைகளில் எங்கள் மாணவர்கள் சிறந்து விளங்குகின்றனர். பல விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளும் பெற்றுள்ளனர். எங்கள் மாணவர்களின் பாட புத்தகத்தை தாண்டி, சப்ஜெக்ட் நாலேஜை தாண்டி, அவங்களுடைய வாழ்க்கை முறை கல்வியை மேம்படுத்தின வகையில் அவங்களுக்கு பல வகையான ப்ரோக்ராம்ஸை நாங்கள் எங்கள் ஸ்கூலில் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், சாலை பாதுகாப்பு ப்ரோக்ராம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ப்ரோக்ராம், பகவத்கீதா ப்ரோக்ராம்ஸ், அவங்களோட நல்லொழுக்கத்தையும் நற்குணங்களையும் மேம்படுத்த வகையில் பகவத்கீதா programs, seed ball campaign programs, இந்த மாதிரி பல வகையான ப்ரோக்ராம்ஸை அவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாகவே கொடுத்துட்ருக்கோம். இலக்கிய மன்றம், அவங்க தனித்திறமையை மேம்படுத்தும் வகையிலான ஓவியப் போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, நாடகங்கள், கலை நிகழ்ச்சிகள், வெளி ஸ்கூலில் போய் இன்டர் ஸ்கூல் காம்படிஷனில் கலந்துக்கக்கூடிய பல வகையான கட்டுரை, ஓவியம், கவிதை, இந்த மாதிரியான பல வகையான போட்டிகளும் எங்கள் மாணவர்களை கலந்துக்க வச்சு, எங்கள் மாணவர்கள் அதில் கலந்துக்கிட்டு சிறப்பு பரிசுகளும் வாங்கியிருக்காங்க. எங்கள் மாணவர்களோட சயின்டிஃபிக் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான பல ப்ரோக்ராம்ஸையும் நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம். For example, science exhibition, ozone day program, Raman effect program, science practical examinations, ப்ராக்டிக்கலாக லேபில் போய் அவங்கள சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வைக்கிறது போன்ற பல வகையான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அவங்களுக்கு பண்ண வச்சு அவங்களோட சயின்டிஃபிக் நாலேஜை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறோம் எங்கள் ஸ்கூலில். அவங்க காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை ஈஸியாக ஃபேஸ் பண்ணுற வகையில் பல எக்ஸாம்ஸை அவங்க எழுத வைக்கிறோம். For example, All India level maths and science talent exam, NMMS exam போன்ற பல வகையான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸும் எங்கள் மாணவர்கள் எழுதி அதில் சர்டிஃபிகேட்ஸும் வாங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட பல சிறப்புகள் வாய்ந்த எங்கள் பள்ளியில் சிறந்த மாணவர்களை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். மாதந்தோறும் மாதத்தோட இறுதி நாளில் நோ பேக் டே அப்படின்ற அந்த டேயில் மாணவர்களோட தனித்திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் அவங்களுக்கு quiz programs, art and craft programs, audio விஷுவலில் சிறந்த கருத்து படங்கள் போடுறது, இந்த மாதிரியான அவங்களுக்கு தேவைப்படுற பல விஷயங்களை எங்கள் பள்ளியில் நாங்கள் மாணவர்களுக்கு கொடுத்து மாணவர்களை சிறந்த மாணவர்களாக உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட எங்கள் பள்ளியில் உங்கள் பிள்ளைகளையும் கொண்டு வந்து சேருங்கள். நாளை அவர்களையும் நாங்கள் ஒரு மிகச்சிறந்த மாணவனாக உருவாக்கி உங்கள் கையில் தருகிறோம். நன்றி.